Hi friends, welcome to the Book Empress. வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற புக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சோளகர் தொட்டில் சா பல் பாலமுருகன் அவர்கள் எழுதின புக்கு. எதிர் வீடு எதிர் வெளியீடு வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ரெண்டு பார்ட்டாக டிவைட் பண்ணுறாங்க. ஃபர்ஸ்ட் பார்ட் ஃபுல்லாக சோழகர் அப்படிங்கிறத யாருன்னே நான் சொல்ல மறந்துட்டேன், சாரி. சோழகர் அப்படிங்கிறவங்க வந்து ஒரு பழங்குடி மக்கள். இவங்க வந்து கர்நாடகா தமிழ்நாடு எல்லை பகுதியில் இருக்கிற மலையில வந்து வாழ்கிற பழங்குடி மக்கள். இவங்களோட பிரதான தொழில், அவங்களோட வாழ்க்கை முறை, அவங்கள பற்றி தான் ஃபுல்லாக சொல்கிற புக்கு தான் வந்து இந்த சோழகர் தொட்டில் அப்படிங்கிற புக்கு. அவங்க என்ன சாமியை கும்பிட்டாங்க, எந்த மாதிரி வந்து தொழிலை மேற்கொண்டாங்க, அவங்க குழந்தைகள், அவங்க அவங்க க வாழ்க்கை முறை எப்படி இருந்தது, இதெல்லாம் வந்து ஃபஸ்ட் பார்ட்டில் சொல்லிடுறாங்க. செகண்ட் பார்ட்டில் என்னென்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிஸ்டர் வீரப்பன் இருக்கிறாரு இல்லைங்களா, அவரை பிடிக்க போக போகும்போது அங்கே இருக்கிற ட்ரைபல் பீப்புள்ஸ்லாம் வந்து ஒன்றுமே தெரியாத அப்பாவி ஜனங்கள் கூட நிறைய கஷ்டப்பட்டிருக்காங்க இல்லைங்களா. அதெல்லாம் பற்றி அந்த மாதிரி இந்த ட்ரைபல் நம்ம சோழகர் குழு இருக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு என்னென்ன கஷ்டங்கள் வந்துச்சு அப்படிங்கிறத சொல்கிறது தான் செகண்ட் பார்ட். இந்த செகண்ட் பார்ட் ஃபுல்லாக வந்து ரொம்பவே கொடூரமாக இருக்கும். நம்ம நினச்சே பார்க்க முடியாத அளவுக்கு வந்து ரொம்ப கொடூரமாக அவங்கள கொடுமைப்படுத்தி இருப்பாங்க. வீரப்பன் அப்படிங்கிற ஒரு ஆளுக்காக எத்தனை பேர், எத்தனை அப்பாவி மக்கள் வந்து வாழ்க்கை பலியாகி இருக்குது அப்படிங்கிறத நினைக்கும் போதே ரொம்ப கஷ்டமா இருக்குது. அவர் என் அவ்வளோ நல்லது செஞ்சாரு, அவர் இவ்வளோ கெட்டவர், அவர் நல்லவர், அப்படி இப்படின்னு எவ்வளவோ சொல்லலாம் கூடயே அவரால், என்னைய பொறுத்த வரைக்கும் அவரால் ஒரு அப்பாவி மக்கள் வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கிறாங்க. இது ஒரு இனக்குழு, இதே மாதிரி எத்தனை இனக்குழுக்கள் வந்து கஷ்டப்பட்டிருப்பாங்க இல்லைங்களா. குழுக்கு வந்து பிரதான தொழிலே என்னன்னு பார்த்தீங்கன்னா, காட்டில் போய் தேன் எடுக்கிறதும் வேட்டையாடுறதும் தான் வந்து பிரதான தொழில். நைன்டீன் செவன்டி டூவில் வன் வனவிலங்கு ஆக்ட் வந்ததுக்கப்புறம் இந்த வனவிலங்குகளை வந்து அவங்களால வேட்டையாட முடியாமல் போயிடுச்சு. அட்லீஸ்ட் தேனையாவது போய் எடுத்து அதையாவது விற்பனை பண்ணிக்கலாம். அவங்களுக்குன்னு வந்து இந்த விவசாயம் பண்ணி நம்ம மாதிரி எட்டு ஏக்கர் பத்து ஏக்கரில் விவசாயம் பண்ணி அதில் அவங்களால வந்து ஒரு பொருள் வந்து அவங்களால சேர்க்க முடியாது. ஆனால் அவங்களால வந்து தேன் எடுத்துகிட்டு போய் விற்க முடியும். அவங்களோட கிழங்குகளை அங்கே காட்டிலே விளையிற கிழங்குகளெல்லாம் அவங்களால சேகரித்து அதனால வந்து வாழ்வாதாரத்தை அவங்க மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் வீரப்பனை என்னைக்கு வந்து தேட போனாங்களோ அன்னைக்கே வந்து அவங்கள தேன் எடுக்க காட்டுக்குள்ளே போகக்கூடாது, நீங்கள் எந்த காரணத்துக்காகவும் காட்டுக்குள்ளே போகக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. இதுவே அவங்களுக்கு பெரிய அட்டாக் இல்லைங்களா? ஆனால் அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கும் வீரப்பனுக்கும் கனெக்ஷன் இருக்குது, வீரப்பன் உங்களுக்கு தெரியாமல் வந்து இருக்க மாட்டார், நீங்கள் தான் வீரப்பனை ஹெல்ப் பண்ணுறீங்க, நீங்கள் தான் அரிசி வாங்கி கொடுக்குறீங்க, உங்களால் தான் வீரப்பன் வாழ்ந்துட்டுருக்கான் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து அவங்க மேலே நிறைய புகார்களை போட்டு அவங்கள கைது பண்ணி ஆண் பெண் குழந்தைகள்னு கூட பார்க்காம அவங்கள அவ்வளவு அடித்து கொடுமைப்படுத்தி, பெண்கள்னா எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி கண்டிப்பாக அவங்கள ரேப் அட்டம்ப்ட் பண்ணி ஒன்றுக்கு ஒரு ரெண்டு மூணு சம்டைம்ஸ் செவன் எயிட் மெம்பர்ஸ் வரைக்குமே கூட அட் டைமில் ரேப் அட்டம்ப்ட் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறது, அவங்களோட ஏரியா அவங்களோட ப்ரைவேட் பார்ட்ஸ் எல்லாத்துலேயும் வந்து ஷாக் வைக்கிறது, செக்ரீஷனை சாப்பிட வைக்கிறது, இதெல்லாம் வந்து நினைக்கும் போதே ரொம்ப நினைக்கும் போதே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ரொம்ப வீரப்பனுக்கும் அவங்களுக்கும் சம்மந்தமே இல்லாத அப்பா கூட அவங்கள அவ்வளோ கஷ்டப்படுத்தி துன்புறுத்தினதுனாலேயே நிறைய பேர் வந்து வீரப்பன் குரூப்போட ஜாயின் பண்ணி இருக்கிறாங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க. இது வந்து சா முருகன் அவர்கள் இருக்கிறாங்க, சா பாலமுருகன் இருக்கிறாங்க இல்லைங்களா? அவங்க வந்து ஒரு ட்ரைபல் கம்யூனிட்டிக்கான பொதுநல பொதுநல குழுவில் இருக்கிறாரு. அந்த மனித உரிமை இயக்கம் மாதிரி ட்ரைபல் பீப்புள்ஸ்க்கான இதில் வந்து இவர் இருக்கிறாரு. இவர் வந்து அந்த மக்களோடு இணைந்தே என்னென்ன நடந்துச்சு, என்னென்ன வா அவங்க வாழ்வாதாரத்தெல்லாம் பற்றி அவங்க மக்களோடு இணைந்தே இவர் வந்து தெரிஞ்சிருக்கிறார். அந்த மக்களுக்காக நிறைய இவர் செஞ்சிருக்கிறாரு. இவர் வந்து பழங்குடி மக்களோட சமூக ஆர்வலர். இவர் சா பழனி முருகன் பா சாரி சா பாலமுருகன் அவர்கள் வந்து பழங்குடி மக்களின் மனித உரிமை ஆர்வலர் அப்படின்னு சொல்லி அவர் அந்த அந் அவர் தான். அதனால தான் இவ்வளோ அக்யூரேட்டாக அவரால் என்ன மு அங்கே நடந்தது அப்படிங்கிறத வந்து தெளிவாக சொல்ல முடிஞ்சிருக்குது. ஒரு புக் வந்து என்னைய பொறுத்த வரைக்கும் ஒரு புக் எப்படி இருக்கணும்னா ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரையும் நம்மளை என்கேஜாக இருக்கணும் இல்லைங்களா? அதுதானே இந்த புக் அதை கரெக்டாக பண்ணுது. ஸ்டார்டிங்லேருந்து செகண்ட் பார்ட்லாம் வரும்போது ரொம்ப ஏன் புக்கை கீழே வைக்கிறோம், இது வந்து ஒரு வா வாசகம் கூட வா வாசகரோட விமர்சனம் கூட நான் பார்த்துருந்தேன். அவர் சொல்கிறாரு, இந்த புக் படிக்கும்போது இந்த புக் வந்து ஆத்தரோட கனவு, நான் இந்த மாதிரிலாம் கனவுல கண்டேன் அப்படின்னு சொல்லி ஆத்தர் எழுதிடக்கூடாதான்னு எனக்கு வந்து தோணுது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. எனக்கும் அதே தான் தோணுது. இதை வந்து ஆத்தரோட ஒரு கனவாக கூட இருந்திருக்க கூடாதா அப்படின்னு தோணுனா கூடவே இது நிஜம். நிஜமான மக்கள் வந்து நிஜமாக இந்த அளவுக்கு கஷ்டங்களையும் இந்த அளவுக்கு வேதனைகளையும் அனுபவிச்சிருக்கிறாங்க. இந்த புக் எனக்கு எப்படி தெரியும்னு பார்த்தீங்கன்னா, இமயம் எழுத்தாளர் இமயம் இருக்கிறாங்க இல்லைங்களா, அவங்களோட ஒரு இன்டர்வியூவில் இந்த புக் வந்து சஜஷன் பண்ணியிருந்தாங்க. அதுலேருந்து தான் எனக்கு இந்த புக் தெரியும். சரி, இதில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி படித்து பார்க்கணுன்னு ஆர்வத்தில் தான் நான் படித்தேன். ரொம்ப அவர் சொன்ன மாதிரி அவர் அது ஃபுல்லாக என்கரேஜ் பண்ணிச்சான். அதே மாதிரி என்னையும் ரொம்பவே நிறையவே என்கரேஜ் பண்ணிச்சு. கண்ணீர் விட்டு அழுத தருணங்கள்லாம் நிறையவே இருக்குது இந்த புக்கை படிச்சுட்டு. நீங்களும் படித்து பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி இருந்ததுன்றதை சொல்லுங்கள். நல்ல புக்குங்க. நான் இந்த வருஷத்தில் படித்த ஒன் ஆஃப் the best புக்னா என்னன்னா இதை தான் நான் சொல்லுவேன். அந்த அளவுக்கு இது ரொம்ப நல்ல புக். நீங்களும் படித்து பார்த்து உங்களோட கருத்துக்கள் என்னன்னு சொல்லி சொல்லுங்கள். நன்றி. நன்றி சொல்கிறதுக்கு முன்னாடி கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள். முடிஞ்சு போன கிறிஸ்மஸ்க்கு என்னம்மா வாழ்த்து சொல்கிறது? முடிஞ்சு போன கிறிஸ்ம கிறிஸ்மஸ்க்கு வாழ்த்துக்கள். நியூ இயர்க்கும் வாழ்த்துக்கள். Happy new year and happy Christmas. Thank you. Subscribe பண்ணிடுங்க மறந்துடாம.